தமிழக முதல்வர் ஐயா stalin அவர்கள் madurai வருவதால் நாளை வந்து roadshow நடத்த போறாராம். அதுக்கே முன்கூட்டிய மக்களை அவர் செல்ற 16 கிலோமீட்டர் ஏகப்பட்ட இடைஞ்சல், பேரிக்காடு அது இது வீட்டு மேல பல இடம் வந்திருக்காரு. ஆண்டியே கொடைக்கானல் போக, அங்க போக, இங்க போக, தென் மாநிலத்தில் உள்ள மக்களுக்காக இதுவரைக்கும் எந்த நல்லது செய்யலை. தற்சமயம் இப்ப வந்து நாளை கழிச்சு பொதுக்குழு நடத்தக்குள்ள இந்த madurai அவர் செல்ற 16 கிலோமீட்டர் மட்டும் ரோட போட்டா பொதுமக்கள் இவ்வளவு நாள் அவதிப்படுறாங்களா, அவங்களுக்கு எந்த உதவியும் இதுவரை செய்யவில்லை, எந்த நலத்திட்டமும் நடத்தப்படவில்லை. 4 ஆண்டு கால ஆட்சியில் madurai தென் மாநிலங்களுக்கு இதுவரை எதுவும் செய்ததாக ஒரு செய்தி நல்ல செய்தி வரவில்லை. பொதுமக்களை புரிந்து செயல்படும். பேரிக்காடை வச்சு போக்குவரத்து எவ்வளவு இடைஞ்சல் பண்ணுமோ அவ்வளவு இடைஞ்சல் பண்ணும். அந்த 16 கிலோமீட்டர் ரோடு போடுறாங்க, அந்த ரோடு போடுற வரைக்கும் பொதுமக்கள் எவ்வளவு சிரமப்பட்டிருப்பாங்க உங்களுக்கே தெரியாத ஒரு வேலை இல்லை. ஒரு கான்ட்ராக்ட் நடக்குது, ஒரு வேலை நடக்கல, அந்த ஏரியா மக்கள் எவ்வளவு அவதிப்படுவாங்க. இது அவசிய தேவைதானா என்பது புரியல. அந்த வேலை அங்கிருந்து madurai வர்றாரு, madurai க்கு வர்றாரு, ரோட் ஷோன்றாரு. நாளைக்கு பொதுக்குழு, ரெண்டாவது பொதுக்குழு கூப்பிட்டாங்களாம். இது கட்சிகள் மத்தியில் அது அவ்வளோ நிலையா இருக்கு. பொதுமக்கள் தான் முதல் பாதிக்கப்படுறாங்க, வேற ஒண்ணும் இல்லை. அவங்க அரசியல் நடத்தட்டும், எது வேணா நடத்தட்டும், பொதுமக்கள் நிலைமையை புரிந்து முதல்வர் செயல்பட வேண்டும் என்பதுதான் என்னோட கருத்து.